ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. வெயில் வந்து இப்போ பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. அதுக்கு வந்து கம்மங்கூழ், கஞ்சி அந்த மாதிரி தான் குடிக்கணும்னு தோணுது. அதுக்கு வந்து நம்ம ஏதாவது சுருக்குன்னு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கருவாடு வந்து செஞ்சு சாப்பிட போகிறாங்க. இது வந்து குச்சி கருவாடு. இதை வந்து குச்சி கருவாடு, இது வந்து நெய் மீன் கருவாடு. இதை வந்து தண்ணியில் வந்து நல்லா அலசி வந்து வச்சாச்சு. ரெண்டு மூணு தடவை நல்லா அலசினா தான், சுடு தண்ணியில் போட்டு அலசினோம்னா அந்த மண் எல்லாம் வந்து போயிடும். அலசி வச்சிட்டோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி வச்சாச்சு. மல்லித்தழை, இஞ்சி, பச்சை மிளகா, புதினா எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சாச்சுங்க. மசாலுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா சீரகம், கொஞ்சம் சோம்பு, பட்டை கிராம்பு, இது மிளகுத்தூள், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து இந்த கசகசா கசகசா வேணும்னா சேர்க்கலாம், இல்லாட்டி வந்து தேவையில்லை. இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாங்க. கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய். நான் வந்து கடலை எண்ணெய் வந்து சேர்க்குறேன். சீரகம் போடலாங்க. ஃபஸ்ட்டு சீரகம் போட்டுக்கிறேன். அடுத்து இஞ்சி, பச்சை மிளகாய், அடுத்து மல்லி இலை, கருவேப்பிலை, வெங்காயம் வந்து நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். போடவே கூடாது, இது மூணுமே இதுக்கு தேவையில்லை. தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. முடிச்சு வெங்காயம் தக்காளி வந்து வதங்குறதுக்கு, சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அடுத்து இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சோம்பு, இந்த பட்டை, இந்த கசகசாலாம் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கூட கொடுக்கும், அதில் அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து தண்ணிலாம் கொஞ்சம் சுண்டட்டும். இப்போ வந்து ஒரு முக்கால்வாசி கிட்டத்தட்ட வந்து வெந்துருச்சுங்க வெங்காயம். இப்போ இந்த டைமில் வந்து கருவாடை வந்து போட்டுக்கலாம். ரொம்ப வந்து கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா உடஞ்சி போயிடும். அதனால் லேசாக வந்து பரட்டி மட்டும் விடுவோம். பரட்டி வச்சுட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வெந்துடும். கருவாடு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. குச்சி கருவாடும் அப்புறம் வந்து துண்டு கருவாடும் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், கருவாடு நல்லா வெந்துருச்சு. இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதம், கூழ், அப்புறம் சுடு சாதம் எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கருவாடு வாங்கினீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கருவாடு கூட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.